ஹலோ மக்களே, நான் தான் அவங்க சிவகர் எல்லார். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் ரொம்ப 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 நல்லா வெயிட் பண்ணிருந்த ஒரு சூப்பரான ஒரு விஷயத்துக்காக தான் கிளம்பி ரெடியாக நிற்கிறோம். பெட்ரோலும் ஃபில் பண்ணியாச்சு, வேணுங்கிற அளவுக்கு வண்டியை எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து டேரெக்டாக coimbatore பெற போகிறது மட்டும்தான் நமக்கு வேலையே. எதுக்காக போகிறோம் எல்லாமே நான் ரன்னிங்கில் சொல்கிறேன். இது வந்து லைஃப்பில் கம்பல்சரியாக வந்து யாராவது ஒருத்தர் ஒரு டைமாவது இதை பற்றி யோசிச்சிருப்போம், இதை நம்ம வாங்கலாமோ அப்படின்ற மாதிரி. சின்னதாக ஒரு லீடு கொடுத்துருக்கேன், கிட்டத்தட்ட கெஸ் பண்ணிடலாம். மித்ததெல்லாம் போகிறப்ப ப பேசுவோம். எங்கே போகிறோம்னா coimbatore போகிறோம், இது மட்டும் நான் சொல்கிறேன். போகிற வழியில் அப்படியே மீதியை கண்டினியூ பண்ணுவோம் வாங்க.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து திரும்பி மோட்டோ விளாகிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா.
வேற லெவலில் இருக்கு மச்சான் பிரேக்கு.
அதான் சொல்கிறேன், பிரேக் மட்டும் கிளாஸ் பிடிச்சி பார்த்துக்க, எந்த அளவுக்கு பிடிக்குது. பேக் வீல் பிரேக்கும் பிடிச்சி பார்த்துக்கோ, கொஞ்சம் கம்மியாக தான் பிடிக்கும்.
பேக் வீல தான் பிடிச்சேன்,
பேக் வீல் நிற்காது.
அதான் நிக்கல. அதாவது இந்த வண்டியில பாத்தீங்கன்னா நமக்கு ஓட்டிகிட்டே இருக்கவங்களுக்கு பழக்கம் வந்துடும். புதுசாக நம்ம ஓட்டுறவங்களுக்கு கொஞ்சம் சில பல இன்னல்கள். நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப கிளம்பியாச்சு. இப்பதான் முனியப்பன் கோயில் தாண்ட போறோம். இந்த ஏரியா நமக்கு தெரியும், கோகுல் வந்து அவங்களோட ஏரியா இது. ஆமா மச்சான், முன்னாடி டிஸ்க் லாக் ஆகுது,
ஆமாம், பிஸ்டன் லாக் ஆகுது.
நல்லாவே தெரியுது. பின்னாடி பிரேக்கு ஓரளவுக்கு தான் பிடிக்குது.
ஆமாம், ஆனால் இந்த கண்டிஷனில் ஓட்ட கற்றுக்கிட்டு ஓட்ட செட் ஆயிடுச்சு. இந்த கண்டிஷன்லேயே சரி பண்ணுறதுக்குள்ளேயே ஓட்ட செட் ஆயிடுச்சு.
மச்சான் இப்ப நம்ம என்னதான் பஸ்ல பைக்ல தான் போனாலும், சரி பஸ்ல இது மாதிரி வேற நம்ம இதுல கார்ல இல்ல பிளைட்லயே போறோம்னு கூட வச்சுக்கோங்க, நமக்கு இந்த பைக்ல போறப்ப வர்ற ஃபீல் வந்து வேற எதுலையுமே வர மாட்டேங்குது.
ஆ ஆ அது பழ பழகி ரெகுலராக நம்ம நம்ம தான் ஓட்டுவோம்.
ஆஹ் நம்ம வேணுங்கிற இடத்துல நிறுத்திக்கிட்டு ஜாலியா நம்ம ஒரு ரைடு இப்போ அந்த ஒண்ணும் இல்லை, அறுபதுல க்ரூஸ் பண்றோமா, நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம்.
ஆ ஆ நல்லாயிருக்கும்.
எந்த ஒரு இதுனா இப்ப நான் வந்து ஃப்ரிஸ்கி பைக் நம்ம அப்பாச்சி வச்சுக்கோம்ல, அப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் வேற எங்க போனாலும் பைக்லயே தான் போறது.
ஆ ஆ ஆ ஆ
அதனாலதான் மேக்சிமம் பாத்தீங்கன்னா நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு போட்டதே காரணமே அதுதான், ஃப்ரிஸ்கி பாய்ன்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஆனா இப்ப வந்து ஃப்ரிஸ்கி வந்து நம்மள்ட்ட இல்லை அப்படிங்கிறதுக்கு நான் தான் காரணம் முழுக்க முழுக்க, வேற யாரையும் நம்ம காரணம் சொல்ல முடியாது. என்ன நான் கொஞ்சம் சுதாரிப்பா இருந்து சம்பாதிக்க பாத்துக்கணும்.
அதான்.
என்ன நம்ம கார் எடுத்ததுல இருந்து தான் நமக்கு வந்து செலவுகள் அதிகமாச்சு.
ம் ம்
இப்போ கூட நான் சொன்னா தெரியல, ஒரு லட்ச ரூபா பில்லு கொடுத்துருக்கான் இது செலவுக்கு.
ஆ ஆ ஆ
எப்படி நம்ம சரி கட்டி என்னைக்கு ரெடி பண்ணி எடுத்து வர போறோம்னு தெரியல.
ஆனா இந்த சைட்ல கவர்மெண்ட் பஸ்.
இவங்க தான் மோசம் ஓட்டுறாங்க.
ஆமா, இவங்க தான் மோசம் ஓட்டுறதே முக்கியமானதே இவங்க தான். அதான் நீயே ஓட்டிடுறியா?
ஏன்?
பிரேக் நறுக்கு நறுக்குன்னு விழுகுது.
சரி நான் நான் எடுக்கிறேன்.
இந்த
ம்
நம்ம வந்து டீசெண்டா தப்பு இல்லை, நம்ம ஓட்டத்துல வைங்களேன் டீசெண்டா கொடுத்துடணும்.
இல்லை இல்லை, இது எனக்கு ஓட்டுற போகிற மாதிரி கார் ஓட்டுற மாதிரி இருக்குது.
ஓட்ட தெரியாம.
கார் ஓட்டுற மாதிரி இருக்கும் ஃபஸ்ட் டைம் ஓட்டும் போது. இப்போவே அப்படி தான் இருக்குது.
ஆமா இல்ல இல்ல மச்சான், பிரேக்கு இந்த இது டக்குன்னு லாக் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகுதா?
ஆமாம்
நீனா ஓட்டுன பழக்கிறதுனால கண்ட்ரோல் பண்ணிடுவேன். நான் ஓட்டி பறக்க விட்டேனே. பொங்கல் நமக்கு பொங்கல் தான்.
போகலாமா?
ம் மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இடையில sweets and snacks, cakes and shakes, இது என்ன காங்கயம் காஃபி கார்னர்னு சொல்லிட்டு ஒரு கடையில் வந்துட்டு சின்ன ஒரு பிரேக் எடுத்தோம். என்னென்னா ரெண்டு டீ, அந்த சாக்லேட் ட்ரஃபுல், அப்புறம் வந்துட்டு மேங்கோ ஃப்ளேவரில் ஒரு கேக், இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சிறப்பாக கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டாப்பிங்ஸ் இடையில நிறுத்துறமான்னு தெரியல. ஆனால் டேரெக்டாக வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட்டு coimbatore போக பார்ப்போம். ஏன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி நம்ம இடையில கொஞ்சம் பிரேக் எடுத்து தான் போயாகணும், நிறுத்தாமல் ஓட்ட முடியாது. கிளம்புவோம். இங்கே தான் வந்து மொத்த கார் பார்ட்ஸ். ஆமாம், ஸ்பேர் பார்ட்ஸ் அனைத்தும். நான் இங்கே தான் வந்து இது வாங்கினேன், சேக்கப்சரு.
ஆமாம், இங்கே இங்கே
அது அந்த சைடு கூட எனக்கு தெரியல.
வெளியே
ஆனால் இங்கே நிறைய இது கிடக்கு.
தனுஷ்கோடி இருக்கு தானே?
ஆ அதே தான். ஹலோ மக்களே, நான் தான் உங்க சிவகுரலார். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம coimbatore இல் ghandhipuram பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே crosscut ரோட்டில் seventh ஸ்ட்ரீட்டில் ten digit mobiles அப்படின்னு சொல்லி ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து iphone வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாகவே இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைவேறிடுச்சு. iPhoneல டுவெல் மினி வாங்கியிருக்கோம். ஏன்டா டுவெல் மினின்னு கேட்டிங்கன்னா நம்ம பட்ஜெட் ஏற்ற மாதிரி, நம்ம காசுக்கு ஏற்ற தோசை இல்லையா, அந்த மாதிரி வாங்கியாச்சு. எவ்வளோ ப்ரைஸ் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். எல்லாமே கண்ணு முன்னாடியே இருக்குது. நம்ம ப்ரோ தான் வந்து கொடுக்குறாரு. வாங்கிடலாம், வாங்கிட்டு மீதியை பேசிக்கலாம். கொஞ்சம் ப்ரோ ரொம்ப thanks bro.
இந்த கேஸ் வந்தீங்கன்னா ப்ரோவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குனாரு, பர்சனலாக சஜஸ்ட் பண்ணார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பார்க்கும்போதே ஒரு மாதிரி ரகட் லுக்கில் சீனாக இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பீஸ் பாக்ஸோட நமக்கு வந்துட்டு charger charging adapter twenty watts charger அடாப்டரும் இதோட லைட்னிங் கேபிளும் எல்லாமே ஒரிஜினல்ஸ் கொடுத்துட்றாங்க. கண்ணு முன்னாடியே வந்து எல்லாத்தையும் சீல் பிரித்து கொடுத்தாங்க. நான் video போடுறேன் பாருங்கள். எனக்கு ரொம்ப ஹாப்பி. வாங்கியாச்சு, கிளம்புவோம்.
ஆமா, எங்க பள்ளம் இருக்குன்னா மச்சான், இதுலயே நல்லா தெரியும். அப்படியே பார்த்து ஓட்டிக்கலாமா? அதில் வந்து எங்க பள்ளம் தான் சொல்லு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக வந்து நாங்கள் coimbatore போயிட்டு ரிட்டன் வந்தாச்சு. இந்த ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா நிஜமாக மறக்கவே முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பின் விளைவுகள் அதிகமாக இருந்துச்சு. பட் பெயின் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஏன்னா சீட் வந்து பயங்கர ஹார்டாக இருந்துச்சு பின்னாடி. நான் இங்கேருந்து போகிறப்பையும் நான் தான் பில்லியனு, வர்றப்பையும் பாதிக்கு மேலே நான் தான் பில்லியன் சீட்டராக இருந்தேன். அதனால பில்லியன் ரைடராக இருந்தேன். அதனால் பயங்கர இதாக இருந்துச்சு. அதாவது மோட்டோ விளாகிங் வந்து நான் எடுத்து பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ திரும்பவும் அந்த மோட்டோ விளாகிங் பண்ணும்போது எனக்கு பயங்கரமான ஒரு சூப்பரான ஃபீல். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து மச்சான் ஹரி தான். இவன் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருக்கீங்க, இல்லை என்னோடய vlogல எதுலேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இவன் வந்து எங்கள் கேங்கில் வந்து நாங்கள் நாலு பேர், அதில் நாலில் ஒருத்தன் தான் இவன். இவனை வந்து பார்த்திங்கன்னா நாங்களே மிஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாள் தொலைஞ்சு போய் இன்றைக்கி தான் திரும்பி ரீஜாயின் பண்ணியிருக்கான் கொஞ்ச நாளாக. இதுக்கு இன்னொரு video வும் இருக்குது. நாங்கள் ஆர்கேஎம்எஸ் போன ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று இருக்குது, அதை நான் ரெடி பண்ணிருக்கேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடாக வந்தால் எங்களுக்கு வந்து சரியான ஆச்சரியம். ஜாலியாக போயிட்டு சுற்றிட்டு நைட்டு ஒரு பன்னெண்டே முக்கால் இருக்குமா, பன்னெண்டே முக்கால் ஆ ஒரு மணிக்கிட்ட தான் நாங்கள் வீட்டுக்கே வந்தோம்.
இருக்கும் ஒரு மணி.
பயங்கர ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் நம்ம வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த அந்த iphone வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து பெரிய ஒரு காரணம் ஹரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் நிஜமா இட்ஸ் வீடியோக்காக சொல்ல, நிஜமா. ஏன்னா வந்துட்டு நாங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு அடுத்து கோகுலை கூப்பிட்டேன், டேய் என்னடா அப்படின்னா அவன் ஊருக்கு போயிட்டான். இன்னொருத்தன் ரஞ்சித்னு ஒருத்தன் இருக்கான், அவனும் ஊருக்கு போயிட்டான். மச்சானை ஃபோன் பண்ணி என்ன மச்சான் அப்படின்னு சொல்லி கேட்டேன், போகலான்ட்டான் உடனே. அதுதான் அந்த கிளம்புனான்னு அவன் சொன்ன அடுத்த செகண்டே நானும் வந்து செலவு பண்ணணுமா வாங்கணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னா சரி வாங்கிடுவோம், ரொம்ப நாள் ஆச்சு, இதுக்கப்புறம் இன்னைக்கு விட்டோம்னா வாங்க முடியாது அப்படின்றத டிசைட் பண்ணிட்டேன், வாங்கிட்டேன். எக்ஸ் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரில. நல்லா ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி. வீடியோவும் இருக்குது, ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துருப்பீங்க நம்புறேன். பார்த்ததுக்கப்புறம் இந்த கடைசி போர்ஷன் வந்திருப்பீங்க. இதுக்கப்புறமும் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம iPhoneல எடுத்து போட போகிறோம். கிளாரிட்டி செக் பண்ணலாம். இதோட அந்த video வந்து முடிச்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக்கும் பண்ணிடுங்க. இல்லை ஏதாவது மாற்றம் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், சேஞ்ச் பண்ணிக்கலாம். சடா பாய், ஸ்மி சிவகுரு எல்லார். மச்சா பாய் சொல்லிடு.
பாய்.
பாய்.